7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும், தமிழ் பேசுற மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி புது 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 நியூஸ்கள் நிறைய வந்து கிடக்குது.
ம்
ஆச்சரியப்படுற நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. ஒன்றுண்டா படிப்போம். என்ன இன்றைக்கு வியாழக்கிழமை நேரமும் போய் கொண்டிருக்கும்.
ம்
கூட அனுசரணையாளர்களும் அதிகமா வந்துட்டாங்க போல இருக்கு.
ஓம் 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 ஓம்.
இதுதானே என்ன முதல் தர நிகழ்ச்சி, காலை நேர நிகழ்ச்சி சூரியராங்கண்டா சும்மாவா? என்ன முதல் தர வானொலி சூரியன்டா சும்மாவா?
ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதியின் கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாதாம். பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார்? சரத் பொன்சேகா கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
எப்படி கேள்வி? சோக்கான கேள்வியா?
ஆஹா, தெரியல தெரியல, கேட்டிருக்கேன்.
சோக்கான கேள்வியா? நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது.
ம்
பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார்? வடகிழக்கில் முகாம்கள் அகற்றப்படுகின்றன என்றால் அதன் ஊடாக எதிர்மறையான பிரதிபலன்களே கிடைக்கும் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார்.
ம் ம்
யுத்தம் நிறைவடைந்தமை தொடர்பில் நமக்கு பெரும் மகிழ்ச்சி இருக்கிறது.
ம் ம்
அவ்வாறு இல்லையெனில் இன்று இந்த நாடு இந்த அளவுக்கு எங்கே இருக்காது, நிச்சயம் பிளவு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருக்கிறார்.
ம் ம் ம்.
அந்த செய்தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்து கிடக்குது.
சரி சரி சரி.
அடுத்து தென்கடலில் 778 கிலோ போதைப் பொருள் மீட்பாம். இந்த போதைப் பொருட்களை மீட்டிருக்கிறாங்க. 2 மீன்பிடி படகுகளும் 11 சந்தேக நபர்களும் கைது.
ஓ, ஏதோ ஒரு பெரிய கப்பல்ல வந்து கடல் நடுக்கடல்ல வச்சு தந்தாங்களா?
யாருதான் வந்தாலும் இந்த போதைப் பொருள் எல்லாம் கடத்தல்களை பிடிக்க முடியாம மீட்டுக்க மாட்டுக்கன்னு இருக்கிறாங்க.
ம், அதான்
ஆனா கட்டுப்படுத்த முடியாம இருக்கு. என்னன்னா
மீனவர்களை தொடர்பு படுத்தி கொண்டு இதை செயற்படுத்துறாங்க.
ஓ மற்றது
இப்ப மீனவர்களுக்கு வழங்கப்படுற பொறுப்பு என்னன்னா கடற்கரையில கொண்டு வந்து தரணும்.
தரும்
நடுக்கடல்ல வேண்டி கரையில கொண்டு வந்து ஒப்படைக்கணும். அப்ப யார்கிட்ட வேண்டுறாங்க யார்கிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னு தங்களுக்கு தெரியாதான். ஆனா தங்களுக்கு பணம் மட்டும் தரப்படுமா?
தெரியாதான் தரப்படும். பாத்தீங்களா? போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு இடமளியம் என்று பாதுகாப்பின் பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அருணா ஜெயசேகர.
ம்
மற்றதென்ன இந்த மாத்தறை வெலிகம கொட்டல் துப்பாக்கி சூட்டு சம்பவம் பிரதான சாட்சியங்களை அழைத்து குறுக்கு விசாரணை செய்ய அனுமதியாம்.
ம்
தேசபந்து குறித்த பாராளுமன்ற விசாரணை குழு அமர்வில் தீர்மானமாம்.
ம் ம் ம்
ரத்து செய்யும் வர்த்தமானியை வெகு விரைவில் வெளியிடுங்கள், இல்லாட்டி போராட்டம் வெடிக்கும் என்று சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம்
தமிழ் தேசிய கட்சிகள் புரிந்துணர்வுடன் ஒன்றிணைந்து செயற்படுவது சாத்தியமா?
ம்
கஜேந்திரகுமாரிடம் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானியர் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம்
மற்றது அந்த பொதுஜன பெரமுனவின் சாகர காரியவசம் சொல்லி இருக்கிறார்.
ம்
மாகாண சபை தேர்தல் நடத்துறதுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் தங்களால, தாங்க தயாரான மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான விசா சிக்கல்களை நிவர்த்தி செய்வதற்கு அலுவலகம் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு அரசிடம் உறுதியளிச்சிருக்கு.
ம்
அடுத்தது அந்த வெளிநாட்டு மாணவர்களுக்கான அமெரிக்கா விசா செயற்பாடுகளுடன் நடத்தமாம்.
ஆமா ஆமா ஆமா.
இப்பதான் காய்ச்சி கொண்டு வந்தீங்க, அந்த செய்தியும் வந்து கிடக்கிறது. கஜேந்திரகுமார் CVK Sumanthiran நாளை சந்திக்கிறாங்களாம்.
ம் ம் ம்.
கொள்கலன் விடுவிப்பின் பின்னணியில் PR என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. மற்றது
கொள்கலன்களை ஏன் விடுவித்தீர்கள் என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. அதுக்குள்ள என்ன இருந்தது என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. யார் கொண்டு வந்தது, யார் விடுவித்தது, இதெல்லாம் மூடி மறைக்கிற விஷயம் கிடையாது.
என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல உண்மையிலே மூடி மறைக்கிற விஷயம் கிடையாது.
வெளிப்படுத்த வேண்டும் என்ன?
தேடணும்னா ஈஸியா தேடலாம். ஆனா வெளிப்படுத்துறதுல நிறைய தாமதமா.
ஓகே.
ம்
ஹல்லோவின் ஜிபியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு மூவர் கைது, தடுப்பில் வைத்து விசாரிக்க அனுமதி என்கிற செய்தியும் வந்து கிடக்குது. தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறது. இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக இவர் சரத் பொன்சேகா ஐயாட செய்திதான்.
ம்
நாட்டில் நடந்தது இனவழிப்பு என்று கூறுவோருக்கு நினைவேந்தலுக்கு இடமளிக்க கூடாதாம்.
ம் ம்
நகத்தால் கிள்ளி எடுக்கக்கூடியதை கோடாரியால் வெட்டும் நிலைக்கு கொண்டு சென்று விடக்கூடாதாம்.
ம் ம்
கோடாரியால் ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா எச்சரிக்கை விடுத்த செய்தி அந்த செய்தி.
ம்.
அமைச்சரவையில் மாற்றம், பிரதமராக பிமலா என்று கேள்விக்குறி வந்தது. என்ன கொஞ்சம் அந்த பிரதமர் விஷயத்துல கொஞ்சம் இது போகுது போல இருக்கு. என்ன சூட்சும ரசிதமே.
அப்படி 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 கதைச்சா அது அதுக்கு அடுத்தது வாசிங்க பாபு. அடுத்த லைன்.
அடுத்து எதிர்வரும் ஜூலை மாதத்துக்குள்ளா அடுத்த என்ன அமைச்சரவை மாற்றம் ஒன்றுக்கு செல்வதற்கு அரசாங்கம் தயாராகி வருவதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இல்ல இல்ல, அடுத்த அந்த செய்தியில அடுத்த லைன். சரி
எதிர்வரும் ஜூலை மாதத்துக்குள் இவ்வாறான அமைச்சரவை மாற்றம் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சரி.
இதன் போதுதான் இந்த முக்கிய அமைச்சு பதவிகள் மாற்றம் வரப்போதான்.
ஆனா சரி, இப்படியும் சொல்லப்பட்டது.
எப்படி
அரசாங்கத்துக்குள்ள பிரச்சனையாம், பிரதமரை மாற்ற போறாங்களாம் என்று கதைச்சா அது விசர் கதையாம்ன்ற ஒரு கதையும் வந்தது.
வந்திருக்கா பாத்தீங்களா?
அது பொய் கதையாம்ன்ற ஒரு கதை.
பாப்பம் பாப்பம்.
பச்சை பொய்யா.
அதிகாரத்தை பெற மொட்டுடனும் சஜித் சேர்வாராம். சரியோ?
ம்
அடுத்து கச்சதீவை மீட்பதை தீர்வுக்கு ஒரே வழி என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அமைச்சரவை மாற்றம் குறித்து பிமல் ஹந்துனத்தி முரண்பட்ட தகவல்களாம்.
ம்
கொழும்பு மாநகர சபை எமது வசம் வந்துவிட்டது.
ம். அரசாங்கம் சொல்கிறது.
மேயராக, ஆமாம், மேயராக கெலி பல்தசார் என்னண்டி இவர் நாங்க கூப்பிடுறது, எங்களுக்கு வாய்க்குள்ள வராது.
மேயரா?
அதான் மேயராக கெலி பல்தசாராம் லால்காந்த் தான் சொல்லி இருக்கிறார். எல்லாம் சரியா, இனி கடைசியா அதிகாரபூர்வமா அறிவிக்கிறது மட்டும்தானா?
சரி, அறிவிக்கட்டுமே பாப்போம். ம் ம்
யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு 268 புதிய தாதியர்களில் 208 பேர் சிங்களவராம், 60 பேரே தமிழ் மொழி பேசுவாராம்.
ம் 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 ம்
போயிருக்கிறாங்க, நிறைய நிறைய பேர் இடமாற்றம் பெற்று போயிருக்கிறாங்க.
ம் ம்
புதிதாக வந்த தாதியர்கள்ல 208 பேர் சிங்கள மொழி பேசுபவர்களாம், 60 பேர் தான் தமிழ் மொழியில பேசுவாங்களாம்.
ம். ஆஹா.
நேற்று அவங்களுக்கு ஒரு welcome இது ஒன்று நடந்திருக்கு யாழ்ப்பாணத்துல.
ம் ம். சரி சரி. ம் ம்
இங்க பாருங்க, கனடா நினைவு தூபிக்கு விஷமிகளால் சிறு சேதம், இருவரை தேடும் அந்த நாட்டு போலீசார்.
ம் ம் ம்.
சுரண்டி இருக்கிறாங்க போல இருக்கேன். நாங்க போய் ரணிலுக்கு எதிரான மனு விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு.
ஆ. ம்.
இப்படித்தான் இந்த விசமிகள் விசமி வேலைகளை செய்வாங்க தானே. என்ன சும்மா இருக்க முடியாதானே, சுரண்டணும். அந்த டேனாமாட அதுக்கும் தீ வச்சிருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ஓ, டயானாவுடைய வீட்டை எரித்திருக்கிறார்களா?
அப்படியான விசமிகள் எல்லா இடங்களையும் இருக்கிறாங்கண்ணா. இந்த விசமிகளை தேடி பிடித்து அழிப்பது அந்தந்த நாட்டுக்குரிய ஆட்களுக்கு அந்தந்த இடங்கள்ல இருக்கிற பெரியவர்களுக்குரிய கடமை.
ம் ம். சரி.
விசமிகள் இருந்தால் கஷ்டம் தானே. என்னண்ணா
ம்.
சரி சரி, நன்றி.
விடணும். வேற என்ன, நான் பண்ட கையாத்திர வருவாருண்டு ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் சொல்லி கொடுறது.
ஓ, நீங்க அவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, பின்னர வாங்க.
பண்டைய கலக்கலாத்தான் இருக்கும் ஸ்கோர் வேற எல்லாம்.
ஓ
ரைட், சரி அண்ணா, அப்ப நாளைக்கு நான் வருகிறேன், சந்திப்போம்.
சரி, நன்றி.
விடைபெற்று செல்ல நான் உங்கள் அன்பின் பேப்பர் படிக்கேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.